Z one is equal to one minus மூணு i, Z two is equal to minus நாலு ஐ மற்றும் Z three is equal to அஞ்சு எனில் கீழ்காண்பவைகளை நிறுவுக. இங்கே வந்து கூட்டலினுடைய சேர்வு பண்பும் பெருக்கலினுடைய சேர்வு பண்பும் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அதை வந்து நம்மளை நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நமக்கு நிரூபக கணக்குனால எப்பயுமே என்ன தெரியும் அப்படின்னா, முதல்ல வலது பக்கத்தை எடுத்து சிம்பிளிஃபை பண்ணணும், அதுக்கப்புறம் இடது பக்கத்தை எடுத்து சிம்பிளிஃபை பண்ணணும், ரெண்டும் சமம்னு நிரூபிக்கணும். அதை தான் இங்கேயும் செய்ய போகிறோம். நம்ம ஒன் பை ஒன்னாக செய்யலாம். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து மொதல் கணக்கு, அதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிறது எழுதிக்கலாம். Z one is equal to ஒன்று மைனஸ் மூணு i. Okay, Z two is equal to minus நாலு ஐ, அதுக்கப்புறம் Z three is equal to ஐந்து. ஓகே, ஸோ மொதல் கணக்கில் நம்ம வந்து என்னது இதுதான் ப்ரூஃப் பண்ணணும். ஓகே, இதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது வலது பக்கத்தில் உள்ளது, சாரி லெஃப்ட்டுங்கிறது இடது பக்கத்தில் உள்ளது. So Z one plus Z two கூட்டல் இசட் த்ரீ. ஓகே, ஸோ இப்போ வந்து இசட் ஒன் எழுதிக்கலாம். இசட் ஒன்னுங்கிறது என்னது, ஒன்று மைனஸ் மூணு ஐ கூட்டல் இசட் டூ அப்படிங்கிறது என்னது, மைனஸ் நாலு ஐ. ஓகே, கூட்டல் இசட் த்ரீங்கிறது அஞ்சு. So this is equal to, இப்போ நம்ம வந்து இதை வந்து கூட்டலாம். இங்கே என்ன இருக்குது, ஒன்று மைனஸ் மூணு ஐ மைனஸ் நாலு ஐ இருக்குது, கூட்டல் அஞ்சு. ஸோ இங்கே ஒன்று மைனஸ் ஏழு ஐ கூட்டல் அஞ்சு. ஸோ அப்போ வந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா நமக்கு இங்கே ஒன்று கூட்டல் அஞ்சுங்கிறது ஆறு மைனஸ் ஏழு ஐ. ஸோ இதுதான் வந்து நாம் இடது பக்கத்தை சிம்பிளிஃபை பண்ணதில் கிடைச்சது. ஸோ நம்ம இப்போ வலது பக்கத்தை சிம்பிளிஃபை பண்ண பார்க்கலாம். Right hand side Z one கூட்டல் இசட் டூ கூட்டல் Z three. Okay, so this is equal to Z one அப்படிங்கிறது என்னது, ஒன்று மைனஸ் மூணு ஐ கூட்டல் இசட் டூ அப்படிங்கிறது என்னது, மைனஸ் நாலு ஐ கூட்டல் இசட் த்ரீங்கிறது அஞ்சு. ஸோ இப்போ டைரெக்டாக நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் ஆன்சர் எழுதிக்கலாம். இங்கே ஒன்று, இங்கே அஞ்சு இருக்குது. ஓகே, நடுவில் கூட்டல் இடம் தான் இருக்கிறங்கிறனால அப்படி டைரெக்டாக ஒன்று ப்ளஸ் அஞ்சு ஆறு, அதுக்கப்புறம் மைனஸ் மூணு ஐ மைனஸ் நாலு, ஸோ மைனஸ் ஏழு ஐ. ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா left hand side is equal to right hand side, எனவே நிறுவப்பட்டது. ஸோ ஹென்ஸ் ப்ரூவ்டு. இப்போ இதே போல் நாம் வந்து இங்கே பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பை வந்து நாம் வந்து சரி பார்க்க போகிறோம்.
ஸோ இதுலேயும் வழக்கம் போல் நம்ம வந்து என்னது முதல்ல இடது பக்கத்தில் வந்து எழுதிக்கலாம். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்படிங்கிறது இசட் ஒன் இசட் டூ பெருக்கல் இசட் த்ரீ. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேல்யூஸை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். இசட் ஒன் அப்படிங்கிறது என்னது? ஒன்று மைனஸ் மூணு ஐ, அதோட எதை பெருக்க போகிறோம் அப்படின்னா மைனஸ் நாலு ஐயை வந்து பெருக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக நாம் அஞ்சால் பெருக்க போகிறோம். ஸோ இப்போ இங்கே மைனஸ் நாலு ஐ பெருக்கும்போது இங்கே ஒன்றை பெருக்கும்போது மைனஸ் நாலு ஐ, இந்த மைனஸ் மூணு ஐ பெருக்கும்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் நான் மூணா பன்னிரெண்டு ஐ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு மைனஸ் ஒன்று. அதை அடுத்த ஸ்டெப்பில் எழுதிக்கலாம். ஸோ பெருக்கல் அஞ்சு. So this is equal to minus நாலு ஐ, இங்கே ஐ ஸ்கொயருங்கிறது மைனஸ் ஒன்று அப்படிங்கிறனால இது மைனஸ் பன்னிரெண்டு பெருக்கல் அஞ்சு. ஸோ இப்போ வந்து இந்த அஞ்சால் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? பன்னிரெண்டு அஞ்சா அறுபது. ஸோ மைனஸ் அறுபது அப்புறம் மைனஸ் நாலஞ்சா இருபது ஐ. ஸோ இதுதான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நமக்கு கிடைச்சிருக்கிற வேல்யூ, அதாவது இடது பக்கத்தில். ஸோ இப்போ நம்ம வந்து ரைட் ஹேண்ட் சைடு வேல்யூ பார்க்கலாம். ரைட் ஹேண்ட் சைடு வேல்யூ என்னது? ஃபஸ்ட்டு வந்து இசட் டூவையும் இசட் த்ரீயையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். இப்போ இசட் ஒன் வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். இசட் ஒன் வேல்யூ என்னது? ஒன்று மைனஸ் மூணு ஐ. ஓகே, அதுக்கப்புறம் இசட் டூ அப்படிங்கிறது என்னது? மைனஸ் நாலு ஐ. இசட் த்ரீங்கிறது என்னது? அஞ்சு. ஓகே, ஸோ இப்போ இந்த ஒன்று மைனஸ் மூணு ஐ அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதை பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது? மைனஸ் இருபது ஐ. ஓகே, ஸோ இப்போ இதை வச்சு உள்ளே கொண்டு போய் பெருக்கலாம். இதை வச்சு ஒன்றை பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? மைனஸ் இருபது ஐ மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறம் மூவிரெண்டா ஆறு. ஸோ அறுபது ஐ ஸ்கொயர். ஓகே, ஐ ஸ்கொயரோட மதிப்பு என்னது? மைனஸ் ஒன்று. ஸோ அதனால் இங்கே என்ன கிடைக்கும்? மைனஸ் அறுபது அப்புறம் இந்த மைனஸ் இருபது ஐ. ஸோ இப்போ இங்கே பார்க்குறோம், இடது பக்கம் உள்ளது, இது வலது பக்கம் உள்ளது, ரெண்டும் சமம். So left hand side is equal to right hand side, hence proved. இப்போ வந்து இந்த கொடுக்கப்பட்ட கலப்பு பின் கலப்பு எண்களுக்கு நாம் கூட்டலுக்கான சேர்வு விதியையும் சரி பார்த்துட்டோம், அப்புறம் பெருக்கலுக்கான சேர்வு விதியையும் சரி பார்த்துட்டோம்.